வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா twelfth political science unit நாலு இந்திய நீதித்துறை அப்படின்ற இந்த யூனிட்லேருந்து தான் நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாற்பது கொஸ்டின் வித் ஆன்சர் இருக்குது. அதனால தான் இது வந்து நச்சு நாற்பது கொஸ்டின் ஆன்சர் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு யூனிட் முடிச்சிருக்கிறோம். டோட்டலாக ஆறு வீடியோக்கள், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது வீடியோ. ஸோ இந்த நாலாவது யூனிட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய டாபிக். அதோடு மட்டும் இல்லாமல் நான் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் வேறு நான் எடுத்து கொடுத்துருக்குறேன், சரிங்களா? Tnpsc யூஸ் ஆகிற மாதிரி. ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனா வீடியோவை தயவுசெய்து பார்க்காதீங்க, சரிங்களா? சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய நாற்பது கொஸ்டின் வித் ஆன்சர் நம்ம பார்ப்போம். முதல் கொஸ்டின் பாருங்கள். டேஸ் அனைத்து இந்திய நீதிமன்றமாகும் அப்படின்றாங்க. உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் அனைத்து இந்திய நீதிமன்றம் ஆகும், சரிங்களா? நெக்ஸ்ட் இரண்டாவது கொஸ்டின், இந்திய முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்னா மாண்புமிகு திரு ஹரிலால் ஜே கனியா. முக்கியமான கொஸ்டின். இந்திய முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்டோன்னா திரு ஹரிலால் ஜே கனியா. மூன்றாவது கொஸ்டின், தமிழில் பண்டைய இலக்கியங்களில் உலகின் அறுபதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்ட இலக்கியம் டேஸ் ஒன்றே ஆகும் அப்படின்றாங்க. திருக்குறள், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா புக்கில் இருந்து தான் இது, சரிங்களா? கொடுத்துருந்தாங்க, ஆகையினால் தான் இங்கே எடுத்துருக்கிறேன் திருக்குறள், ஓகேங்களா? நெக்ஸ்ட் நான்காவது கொஸ்டின் பாருங்கள். திருக்குறளை ஆழமாக கற்பதற்கு வழிவகுத்து உயர் நீதிமன்ற கிளை எது அப்படின்னா மதுரை கிளை, சரிங்களா? திருக்குறளை ஆழமாக கற்பதற்கு வழிவகுத்த உயர் நீதிமன்ற கிளை எது அப்படின்னா மதுரை கிளை. அதாவது சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை தான் வந்து மதுரை, சரிங்களா? நெக்ஸ்ட் ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. இங்கிலாந்து அரசால் விசாரிக்கப்பட்ட முதல் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசென்டனா வழக்கு. இங்கிலாந்து அரசால் விசாரிக்கப்பட்ட முதல் வழக்கு அசென்டனா வழக்கு. ஆறாவது கொஸ்டின் பாருங்க. திவான் அல் மஸ்லீம் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா ஸோ தேச துரோக வழக்கு, சரிங்களா? திவான் அல் மஸ்லிம் அப்படின்றது தேச துரோக வழக்கு. திவான் இ ரிசால்ட் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா மேல்முறையீட்டு வழக்கு. திவான் இ ரியாசத் அப்படின்றது பார்த்தோன்னா பெரும் தேச துரோக வழக்கு. ஸோ ரெண்டு ஒன்று மூணு அப்படின்றதா சரியான ஆன்சர். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டுகளில் மாகாண நீதிமன்றங்களை சீரமைத்தவர் யார் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டுகளில் மாகாண நீதிமன்றங்களை சீரமைத்தவர் யார் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். எட்டாவது கொஸ்டின், இந்து சட்டங்களை தொகுப்பதற்கு காரணமானவர் யார் அப்படின்னா முதலாவது கவர்னர் ஜெனரலான வாரன் ஹேஸ்டிங்ஸ். இந்து சட்டங்களை தொகுப்பதற்கு காரணமானவர் முதலாவது கவர்னர் ஜெனரலான வாரன் ஹேஸ்டிங்ஸ். நெக்ஸ்ட் பொறுத்துக்க பாருங்க.
கல்கத்தா உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. மதராஸ் உச்சநீதிமன்றம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. பம்பாய் உச்ச நீதிமன்றம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? மூணு ரெண்டு ஒன்று நாலு அப்படின்றதா சரியான ஆன்சர். கேர்ஃபுல்லாக சாரி கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஸோ கல்கத்தா உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு, மதராஸ்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று, பம்பாய்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு உச்சநீதிமன்றம். இதெல்லாம் வந்து உயர் நீதிமன்றமாக மாறும். சரிங்களா? அதாவது டெல்லி வந்து கூட்டாட்சி நீதிமன்றமாக இருக்கும், அது வந்து உச்ச நீதிமன்றமாக மாற்றி விட்டுருவாங்க. சரிங்களா? சரி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போல் மாறும். சரி, ஓகே. பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய உயர்நீதிமன்ற சட்டம் டேஸில் கல்கத்தா, மதராஸ், பம்பாய் ஆகிய உயர்நீதிமன்றங்களாக மாற்றப்பட்டாங்க. பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கல்கத்தா, மதராஸ், பம்பாயில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தை எல்லாத்தையும் உயர் நீதிமன்றமாக மாற்றிட்டாங்க ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில். நெக்ஸ்ட் பதினொன்றாவது பாருங்கள். டேஸ் அரசமைப்பு திருத்தச் சட்டம் உயர் நீதிமன்றங்களின் அதிகார வரம்பில் பெருமளவில் மாற்றத்தினை கொண்டு வந்தது அப்படின்றாங்க. டேஸ் அரசியலமைப்பு திருத்த சட்டம் உயர்நீதிமன்றங்களில் அதிகார வரம்பில் பெருமளவில் மாற்றத்தை கொண்டு வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் என்ன பண்ணுது, உயர்நீதிமன்றத்தில் அதிகார வரம்பில் ரொம்ப மாற்றத்தெல்லாம் கொண்டு வந்தது அப்படின்றாங்க. ஸோ நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தை என்னன்னு சொல்கிறாங்க, குட்டி அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். பன்னிரெண்டாவது பாருங்கள். இந்தியாவில் அமையப்பெற்ற உயர்நீதிமன்றங்கள் வரிசைப்படுத்துக அப்படின்றாங்க. கல்கத்தா, சென்னை, பம்பாய், காசேப்பா அப்படின்னு வச்சுக்க வேண்டியதான். சரிங்களா? நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கூட்டாட்சி முறை சார்ந்த நீதிமன்றம் நாளடைவில் டேஸ் என மாற்றப்பட்டது அப்படின்றாங்க. இந்தியாவின் உச்ச நீதிமன்றமாக மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதை அறிவிப்பாங்க, இருபத்தி எட்டாம் தேதி ஓப்பன் பண்ணுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பதினாறாவது பாருங்க. இறுதிக்கட்ட மேல்முறையீட்டுக்காக பிரிந்து செல்லாமல் இந்தியாவிலேயே மேல்முறையீடு செய்யும் ஒரு அனைத்திந்திய தலைமை நீதிமன்றத்தின் தேவையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உணர்ந்தவர் யார் அப்படின்னா சர் ஹரிசிங் கோர் அப்படின்றவர் தான். சரிங்களா? அவர் என்ன சொல்றாரு, அதாவது இறுதிக்கட்ட மேல்முறையீட்டு முறை இந்தியாவிலே தான் பண்ணணும், வேற எங்கேயும் போய் பண்ணக்கூடாது அப்படின்னு இவர் முடிவு செய்கிறாரு. சரிங்களா? அவ்வாறு முடிவு செய்தவர் யாருன்னா சர் ஹர் ஹரிசிங் ஹோர் அப்படின்றவர் தான். நெக்ஸ்ட் பதினைந்தாவது பாருங்க. இந்திய உச்ச நீதிமன்றத்தை நிறுவ வழிவகை செய்த அரசமைப்பு உறுப்பு எது அப்படின்றாங்க. நூற்றி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது போல சொல்லுவாங்க. சரிங்களா? இந்திய உச்ச நீதிமன்றத்தை நிறுவ வழிவகை செய்த அரசமைப்பு உறுப்பு எது அப்படின்னா ஒன் டூ ஃபோர். சரிங்களா? நூற்றி இருபத்தி நாலு. பதினெட்டாவது, அரசமைப்பின் காவலன் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா உச்ச நீதிமன்றம். அரசமைப்பின் காவலன் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டோம்னா உச்ச நீதிமன்றம். பத்தொன்பதாவது, இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்கள் மீதும் அதிகாரம் செலுத்துவது உச்ச நீதிமன்றம். இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களின் மீதும் அதிகாரம் செலுத்துவது எது அப்படின்னு கேட்டோம்னா உச்ச நீதிமன்றம். இருபதாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய கூட்டாட்சி அதாவது இரட்டை ஆட்சி அமைப்பு முறையை கொண்டிருந்தாலும் இரட்டை நீதித்துறை அமைப்பை கொண்டிருக்கவில்லை என்றவர் யாரும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சொல்றாரு. ஆக்சுவலாக என்ன சொல்றாங்க, அதாவது கூட்டாட்சி முறையை கொண்டிருந்தாலும் கூட ஆனால் இரட்டை நீதித்துறையை வச்சுட்டு இல்லை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இருபத்தி ஒன்றாவது, இந்தியாவின் இந்தியாவில் உள்ள உச்சபட்ச மேல்முறையீட்டு நீதிமன்றம் எது அப்படின்னா உச்ச நீதிமன்றம். இருபத்தி ரெண்டாவது, உச்ச நீதிமன்றமானது இந்திய அரசமைப்பு பகுதி ஐந்து அத்தியாயம் நாலின் மூலம் நிறுவப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்திய உச்ச நீதிமன்றமானது பகுதி ஐந்து அத்தியாயம் நாலு நாலின் மூலம் நிறுவப்பட்டுள்ளது. புரியுதுங்களா? எத்தனையாவது பகுதியில் இருக்குது உச்ச நீதிமன்றத்தை பற்றி சொல்லுது? அஞ்சாவது பகுதி அப்படின்னா. ஓகே. இருபத்தி மூணாவது, உச்ச நீதிமன்றத்தின் வடிவம் மற்றும் அதிகார வரம்புகளை குறிப்பிடும் சட்டப்பிரிவு வந்து நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் சொல்லுது. சரிங்களா? அப்போது உச்சநீதிமன்றத்தினுடைய இந்திய அரசியலமைப்பு பகுதி வந்து அஞ்சு, அதுக்குண்டான சட்டப்பிரிவு வந்து நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தி ஏழு. ரெண்டு இருபத்தி நாலாவது பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு படி உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை முப்பதாக அதிகரித்தது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு படி உச்ச நீதிமன்றங்களின் நீதிபதிகளின் எண்ணிக்கை வந்து முப்பதாக அதிகரித்தது என்ற. ஓகே. இருபத்தி எட்டாவது பாருங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதியினை பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னா கூத்தா குடியரசுத் தலைவர் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது, உச்ச நீதிமன்ற நீதிபதியின் அதிகபட்ச வயது வரம்பு அறுபத்தி ஐந்து வயது. இதே உயர் நீதிமன்றம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டு வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து வயது உச்ச நீதிமன்றம். இருபத்தி ஒன்றாவது, ஒரு நீதிபதியை நாடாளுமன்றத்தில் டேஸ் நிறைவேற்றுவதன் மூலம் பதவி நீக்கம் செய்யலாம், கண்டன தீர்மானம். ஸோ போன நேற்று வீடியோவில் சொன்னேன், அதுக்கு முன்ன நாள் வீடியோவில் சொன்னேன். சரிங்களா? அந்த கண்டன தீர்மானத்தின் மூலமாக தான் அவங்களால பதவி நீக்கமே செய்ய முடியும். இருபத்தி எட்டாவது பாருங்க. ஒருவரை உச்ச நீதிமன்ற நீதிபதியாக தேர்வு செய்ய பெற்றிருக்க வேண்டிய தகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்திய குடிமகனாக இருக்கணும், உயர் நீதிமன்ற நீதிபதியாக ஐந்து ஆண்டுகளும் உயர் நீதிமன்ற வழக்கறிஞராக பத்து ஆண்டுகளும் இருந்தால் அவர் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியாக ஆகலாம். சரிங்களா? உயர் நீதிமன்றம் ஏதாவது ஒரு உயர் நீதிமன்றத்தில் அஞ்சு வருஷம் இருக்கணுமா, உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அதாவது வக்கீலாக இருந்தாங்கன்னா பத்து ஆண்டுகள் இருக்கணும் அப்படின்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட், இது எல்லாத்தையும் இன்னொன்று சொல்லுவாங்க, குடியரசுத் தலைவர் வந்து யாராவது ஒருத்தர் ஒரு சிறப் சிறப்பான நீதித்துறை சார்ந்தவராக இருந்தால் அவர் விரும்பினா கூட ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆகலாம். சரிங்களா? இருபத்தி ஒன்பதாவது பாருங்கள். பட்டியலினத்தவர் சமுதாயத்தில் இருந்து ஒருவர் முதல் முறையாக ரெண்டாயிரத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டவர் யார் அப்படின்னா கே ஜே பாலகிருஷ்ணன். சரிங்களா? பட்டியலினத்தவர் சமுதாயத்திலிருந்து ஒருவர் முதல் முறையாக ரெண்டாயிரத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டவர் வந்து கேஜி பாலகிருஷ்ணன். நெக்ஸ்ட் முப்பதாவது பாருங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் பட்டியலினத்தவரை சார்ந்த முதல் தலைமை நீதிபதியாக உயர்ந்தவர் யார் அப்படின்னா கேஜி பாலகிருஷ்ணன். கொஸ்டின் நல்லா பாருங்க. ரெண்டாயிரத்தில் என்ன பண்ணுறாங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆகிறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் தலைமை நீதிபதியாக மாற்றுறாங்க. புரியுதுங்களா? யார்? ஜே கே பாலகிருஷ்ணன் அப்படின்றவர் தான். முப்பத்தி ஒன்றாவது, இந்திய உச்ச நீதிமன்றம் எப்போது செயல்பட தொடங்கியது அப்படின்னா நான் முன்னே சொன்ன ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் வந்து செயல்பட தொடங்கியது. முப்பத்தி ரெண்டாவது, நீதிபதி டேஸ் உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி ஆவார் அப்படின்றாங்க. நான் மேலே சொன்ன ஹரிலால் ஜே கனியா. இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? முப்பத்தி மூணாவது பாருங்க. மாநிலங்களின் தலைமை நீதித்துறை நிர்வாக அமைப்பு எது அப்படின்னா உயர் நீதிமன்றம். நம்மளுக்கு நல்லாவே தெரியும், சென்னை உயர் நீதிமன்றம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உயர் நீதிமன்றம் இருக்குது. சரிங்களா? ஸோ உயர் நீதிமன்றம் இல்லாத மாநிலமும் இருக்குது. ஓகே. முப்பத்தி நாலாவது, ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகள் டேஸ் மட்டுமே தனக்கான உயர் நீதிமன்றத்தினை கொண்டுள்ளது அப்படின்னா டெல்லி. சரிங்களா? ஒன்றிய ஆளுகை ஒன்றுன்னா நான் சொன்னேன், நேற்றே சொன்னேன், யூனியன் பிரதேசம் தான் வந்து ஒன்றியம் அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்களா? ஸோ இது யூனியன் பிரதேசத்தில் ஒரே ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு மட்டும்தான் வந்து தனக்கான உயர் நீதிமன்றம் இருக்குதான், அது டெல்லிக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பத்தி ஐந்தாவது பாருங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு வந்து கல்கத்தா சொல்லுவாங்க, மாலத்தீவுக்கு வந்து மும்பை வரும். சரிங்களா? உயர் நீதிமன்றம். நெக்ஸ்ட் முப்பத்தி ஆறாவது சாரி முப்பத்தஞ்சாவது, உயர் நீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். முன்ன உச்ச நீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு கேட்டால் குடியரசுத் தலைவர். இப்போ உயர் நீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்பவர் யாருன்னா அவரும் குடியரசுத் தலைவர் தான். உயர் நீதிமன்ற நீதிபதியின் அதிகபட்ச வயது வரம்பு அறுபத்தி ரெண்டு வயது. நான் முன்னே சொன்னேன், அவங்க உச்ச நீதிமன்றம்னா அறுபத்தி அஞ்சு, உயர் நீதிமன்றம்னா அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? முப்பத்தி ஏழாவது, இந்திய அரசமைப்பின் கீழ் மக்களவையின் நிலை பார்த்தீங்கன்னா உயர்ந்த நிலை. இந்திய அரசமைப்பின் கீழ் மக்கள் அதாவது மக்களவையின் நிலை வந்து உயர்ந்த நிலையாக கருதப்படுகிறது. நெக்ஸ்ட் முப்பத்தி எட்டாவது பாருங்க. மாநிலங்கள் அவையில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை இரநூத்தி ஐம்பது பேர். அதில் இரநூத்தி முப்பத்தி எட்டு இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் வந்து நாமெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம். சரிங்களா? நாமளாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். ராஜ்யசபையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கவே மாட்டோம். சரிங்களா? அவங்க வந்து மறைமுக தேர்தல் மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். யார் அவங்கள தேர்ந்தெடுக்குது? நான் நேற்று கூட சொன்னேன், நம்ம இப்போ இங்கே ஓட்டு போட்டு அனுப்புற இல்லையா சட்டமன்றத்துக்கு எம்எல்ஏங்க, அவங்க தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பதினெட்டு பேர் தேர்ந்தெடுத்து அனுப்புவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு அந்த பன்னெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து தேர்ந்தெடுப்பார். நெக்ஸ்ட் முப்பத்தி ஒன்பதாவது இந்திய தலைமை நீதிபதி இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னா எஸ் ஏ பாப்டே அப்படின்ற நாற்பத்தி ஏழாவது அரு அதாவது நாற்பத்தி ஏழாவது இந்திய தலைமை நீதிபதி அவர். சரிங்களா? பாப்டே. நாற்பதாவது சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னா அமரேஸ்வர் பிரதாப் ஷாஹி, இருபத்தி ஒன்பதாவது ஆள். சரிங்களா? அமரேஸ்வர் பிரதாப் சாஹி அப்படின்றவர் இருபத்தி ஒன்பதாவது சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உண்டான நச்சு நாற்பது கொஸ்டின், நாளைக்கு உண்டான நச்சு நாற்பது கொஸ்டின் இருக்குது. கட்டாயம் நாளைக்கு ஆறு மணிக்குள்ளே அப்லோட் ஆகும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்கறதுனா தயவுசெய்து வீடியோ பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஏன் அப்படின்னா நான் இது ஸோ உக்காஞ்சி கைப்பட எழுதி நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் கீழே சொல்லுங்கள் கமெண்ட்ஸில், நான் செக் பண்ணிட்டு நான் அதை ரெக்டிஃபை பண்ணுறேன். சரிங்களா? ஸோ எல்லோரும் யூஸ் ஆகணும், எல்லோரும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் போட்டுன்னு இருக்கிறது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.